வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை திரும்ப பெற வேண்டும் என முன்னாள் நீதியரசர் து அரி பரந்தாமன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தொடர்ந்துள்ள நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என முன்னாள் நீதியரசர் து அரி பரந்தாமன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். உயர் நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் குறித்து புகார் தெரிவித்த கடிதம் அனுப்பியுள்ள நிலையில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துள்ளார். தற்போது வழக்கறிஞர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து வழக்கறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பல்வேறு முற்போக்கு அமைப்புகளின் பிரதிநிதிகள் இன்று மதுரை கே கே நகரில் உள்ள கிருஷ்ணர் சமுதாய கூடத்தில் கூடி ஆலோசனை நடத்தினர். இந்த கூட்டத்தில் முன்னாள் நீதியரசர் து ஹரி பரந்தாமன், வழக்கறிஞர் ஹென்றி தீபன், யூ சி எல் பேராசிரியர் முரளி உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பிறகு செய்தியாளர்களை சந்தித்து து அரி பரந்தாமன் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது ஜி ஆர் சுவாமிநாதன் அமர்வு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தனிப்பட்ட வாஞ்சிநாதனுக்கான பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்த சாதாரண ஒவ்வொரு மனிதனுக்குமான பிரச்சனை. உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பிய புகார் மனு யாரோ ஒருவர் மூலமாக சமூக வலைதளத்தில் வெளியானால் அதற்கு புகார் கொடுத்த நபர் எப்படி பொறுப்பாக முடியும்? ஆகையால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் இந்த விஷயத்தில் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். ஜி ஆர் சுவாமிநாதனை பற்றி ஒரு புகார் மனுவிற்கான வழக்கில் அவரே அமர்வு நீதிபதியாக இருப்பது எவ்வாறு அனுமதிப்பது? பாலியல் தொடர்பான வழக்கில் சிக்கிய உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி குகாய் அதற்குரிய வழக்கு ஒன்றில் அவரே அமர்வு நீதிபதியாக இருந்தபோது நாடு முழுவதும் கண்டனம் எழுந்தது. அதுபோன்ற தவறை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் செய்யக்கூடாது. அவ்வாறு அவர் செய்தால் தலைமை நீதிபதி தலையீடு செய்து இதனை தடுக்க வேண்டும். இந்த அநீதிக்கு துணை போகக்கூடாது. திங்களன்று வரக்கூடிய இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதிபதி சுவாமிநாதனை கைவிட வேண்டும் அல்லது தலைமை நீதிபதி தலையிட்டு இதனை ரத்து செய்ய வேண்டும். இதுதான் இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தின் நோக்கம். நீதிமன்ற நடவடிக்கைகளில் பல்வேறு விஷயம் சார்ந்து முன்னோடியான போராட்டங்களை மேற்கொண்டது தமிழ்நாட்டு வழக்கறிஞர்தான். அதே போன்று நீதித்துறையில் சமூக நீதியை வலியுறுத்தி போராடியதும் தமிழ்நாடுதான். குறிப்பிட்ட விஷயத்தில் வாஞ்சிநாதன் பின் வாங்கினால் கூட வழக்கறிஞர்கள் இதனை விடுவதாக இல்லை என்றார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுத்த வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் மக்கள் கண்காணிப்பகம், பி யூ சி எல் உள்ளிட்ட அமைப்புகள் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் விவகாரத்தில் நீதி கிடைக்க முழு ஆதரவாக உறுதியளித்துள்ளனர்.
பரிசீலனை பண்ண வேண்டியவர் தலைமை நீதிபதி அவர்கள். எனவே இவர் வந்து கண்டெம்ட் நடவடிக்கை எடுக்கிறது தவறு. அதையும் மீறி எடுத்தார்னா தலைமை நீதிபதி அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும்ன்றது நம்பர் ஒன். அதான் முதல் எங்களுடைய கோரிக்கையாக இங்கே சொல்கிறோம்.
அடுத்து இதை இதில் வந்து இதை இந்த விஷயத்தில் இது வந்து தனிப்பட்ட வாஞ்சிநாதனுடைய பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்த சாதாரண ஒவ்வொரு மனிதனுக்குமான பிரச்சனைங்க. நீங்கள் ஒரு நீதிபதியை பற்றி ஒரு புகார் சொல்லணும், நீங்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் அனுப்புறீங்க, அதை நீங்கள் சோசியல் மீடியாவில் வெளியிடல, வேற யாரோ வெளியிடுறான். அதற்காக நீங்கள் யா எந்த நீதிபதி பேரில் புகார் கொடுத்தீர்களோ அவர் வந்து கண்டெம்ட் எடுக்கலாமா என்பது இது ஒரு அடிப்படையான கேள்வி. இது அனைத்து மக்கள் சம்பந்தப்பட்டது, குறிப்பாக வழக்கறிஞர் சமூகம் சம்பந்தப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களும் இதில் வந்து நிச்சயமாக ஒன்றுபட்டு இந்த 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 உரிமை இருக்கு பாருங்க, இந்த உரிமையை வேற ஒன்றுமே இல்லை, ஒரு புகார் அளிப்பதற்கான உரிமை கூட இல்லையா? அந்த புகாரின் உண்மைத்தன்மையை, நம்பகத்தன்மையை அதில் பற்றி தலைமை நீதிபதி விசாரித்து அதில் ஒரு முடிவு எடுக்கட்டும். அவர் அந்த இல்லைப்பா நீ சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை நான் நிராகரிக்கிறேன்னு சொல்லட்டும், இல்லை நீ கொடுத்ததில் எனக்கு உடன்பாடு இல்லை, நீ நடவடிக்கை கூட எடுப்பாருன்னு சொல்லட்டும். ஆனால் இவர் எடுக்கக்கூடாது அப்படி என்பதை வந்து நாங்கள் இதை இதில் தெளிவாக உங்களுக்கு இப்போ த தகவல் சொ இப்போ சொல்கிறது அதுதான். இன்றைக்கி அவர் திங்கக்கிழமை சொல் அவர் கூப்பிட்டுருக்காரு. அந்த திங்கக்கிழமை கூப்பிடுறதுல அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் எந்த விதமான விவரமும் சொல்லலை. என்னை பற்றி வாஞ்சிநாதன் நான் வந்து ஒரு தலைபட்சமாக சாதிய ரீதியாக செயல்படுவதா எப்ப சொல்கிறாருன்னு சொல்கிறாரு. அதில் அவர் எந்த விவரமும் சொல்ல, எனக்கு விவரம் சொன்னால் கூட அவர் விசாரிக்கக்கூடாது. அவரை பற்றிய க என்னை பற்றி சொல்கிறேன்னு அவர் சொன்னால் அவர் என்ன பண்ணும்? சப்போஸ் அவருக்கு அவருக்கு வந்து தலைமை நீதிபதிக்கு வாஞ்சிநாதன் அனுப்பிய புகார் தவிர்த்து அவர்கிட்ட வேற ஏதோ அவர்கிட்ட ஒரு மெட்டீரியல் இருக்குன்னு வச்சுங்க, வாஞ்சிநாதன் அவரை பற்றிய தவறாக பேசியது இருப்பதாக எடுத்துக்கொண்டால் அது சம்பந்தமாக அவர் சென் சீஃப் ஜஸ்டிஸுக்கு இங்கே சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுதணும், இல்லை சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு எழுதணும். எனக்கு கேட்டால் சீஃப் ஜஸ்டிஸ் இங்கே இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸுக்கு எழுதி அவர் பேரில் நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னுமே தவிர அவர் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம நாட்டில் சட்டத்தினுடைய அடிப்படை தத்துவம் என்னன்னா, எந்த நபரின் பேர் குற்றச்சாட்டு சாட்டப்படுகிறதோ அவரே நீதிபதியாக இருக்கக்கூடாது. அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒன்று, இப்போது டெல்லியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவங்க வீட்டில் பல பல கோடிக்கணக்கான ரூபாய் சாக்கு பையில கோணி பையில எரிஞ்சது சம்பந்தமாக விசாரணை இருக்கு. அதில் அந்த சம்பந்தமான புகாரில் இதுக்கு முன்னாடி இருந்த தலைமை நீதிபதி ஒரு விசாரணை கமிட்டியை போட்டு விசாரணை எல்லாம் முடிஞ்சிருக்கு. அந்த விசாரணை தப்புன்னு சொல்லி யஷ்வந்த் வர்மா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. நீதிபதி தலைமை நீதிபதி பெறக்கூடிய கவாய் வந்து அந்த விசாரணை அமர்வில் நான் அமர மாட்டேன், ஏனென்றால் சஞ்சீவ் கண்ணா எடுத்த முடிவில் நானும் கலந்துகிட்டு இருக்கேன், அதனால நான் தலைமை நீதிபதி என்ற முறை முறையில் ஒரு அமர்வை உண்டாக்குவேன், ஆனால் நான் அதில் கலந்துக்க மாட்டேன்றார். இன்னொன்று, இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்தது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் அதை கண்டித்தார்கள்.
அப்போது தலைமை நீதிபதியாக இருந்த கொகாய் அவர்கள் பேரில் ஒரு பெண் ஊழியர் குற்றச்சாட்டு சுமத்தினார். இவர் என்னிடம் தவறாக பாலியல் துன்புறுத்தல் செய்தார் என்று. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போது அந்த அமர்வில் அவர் உட்கார்ந்திருந்ததை அனைத்து வழக்கறிஞர் சமூகமும் நீதித்துறை சார்ந்தவர்களும் மக்களும் கண்டித்தார்கள். எனவே அந்த தப்பை நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் செய்யக்கூடாது. அதை செய்தால் தலைமை நீதிபதி இதை செய்யணும். தலைமை நீதிபதி, இங்கே இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி தலையிட்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும். இது அநீதியானது, இதை விசாரிக்க கூடாது. அவரை அவர் அவர் சம்பந்தமாக விசாரணை அவரே பண்ணிக்கூடாது. அதான் இதை தான் இந்த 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 இன்னைக்கு இன்னைக்கு இந்த கூட்டத்தோட நோக்கம் அதுதான். இன்னைக்கு நாளை மண்டே திங்கட்கிழமை வரக்கூடிய கண்டம் நடவடிக்கையை ஒன்று சுவாமிநாதன் அவர்கள் நீதிபதி அவர்களே கைவிட வேண்டும், அல்லது தலைமை நீதிபதி தலையிட்டு இந்த ரத்து செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா இதை வந்து நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இது வந்து வாஞ்சிநாதன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல, இது குறிப்பாக வழக்கறிஞர் சமூகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஏன்னா இப்போ நாளைக்கு இவரை விட்டுருங்க, இன்னும் அஞ்சு வருஷம் பொறுத்து இன்னொரு நீதிபதி பேரில் புகார் கொடுக்க முடியுமா? அப்போ அந்த வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய குடிமக்கள், வழக்காடிகள் வழக்காடிகள் கட்சிக்காரர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எனவே இந்த இந்த உரிமைக்காக நாம் நிச்சயமாக அனைவருடைய பிரச்சனையாக கருதி இதை இதை அடுத்த கட்டத்துக்கு போகும். அவர் நினைக்கிற மாதிரி சின்ன தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டில் கூட வழக்கறிஞர்கள் வந்து எப்போதுமே இங்கே இங்கே இந்தியாவில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தாங்க சிவில் ப்ரொசீஜர் கூட எதிர்த்து சண்டை போட்டவங்க தமிழ்நாடு தான். கிரிமினல் ப்ரொசீஜர் கூட எதிர்த்து சண்டை போட்டவங்க இப்போ வந்து பாருங்க என்னன்னா பிஎன்எஸ்எஸ் பிஎன்எஸ் இதே தமிழ்நாட்டில் தான். இதே மாதிரி இந்த எல்லா இதை பாரு வழக்கறிஞர் நீதிபதியாக நியமனத்தில் எல்லா மக்களுக்கும் வந்து வாய்ப்பு தரணும், சதா சமூக நீதி என்று தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கும் இதே மாதிரி குரல் ஒலிப்பதில்லை. எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க வேறு இதில் இதெல்லாம் தப்பு இருக்குது நம்ம சொல்கிறதெல்லாம். வே குற்றவியல் சட்டம் தப்புன்றதோ சிபிசி எல்லாமே சிபிசிக்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டது சென்னை சேலம் பார் அசோசியேஷன். ஏன் அதனால் இதை வந்து இந்த விஷயத்தை நிச்சயமாக ஒரு சாது வாஞ்சிநாதன் பிரச்சனை அல்ல, தனிப்பட்ட வாஞ்சிநாதன் பிரச்சனை அல்லவே அல்ல. இதில் வாஞ்சிநாதனே இது பரவாயில்ல விட்டா கூட நாம் வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் விட மாட்டோம், அதை இது பண்ணுவோன்றது தான் இப்போ நான் செய் சொல்கிற செய்தி.
சார், அந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பத்து நம்பர் சொல்லியிருந்தீங்க, அது யாரா சார்?
ஆமாம், அதாவதுங்க ப்ரெஸ்ஸில் வரும்போது பாருங்களேன், ஏன்னா ப்ரெஸ்ஸில் வரும்போது பாருங்கள் தயவுசெய்து, ஏன்னா நான் இன்னும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கல, நீ சந்தூர் தான் வச்சுட்டு இருக்காரு, அவர் முன்னெடுப்பில் தான் இதுக்கு நடக்குது. அவர் முதல் அவர் தான் முதல் கைது போட்டிருக்கார். ரெண்டாவது ரெண்டாவது நான் ரெண்டாவது நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் சில நீதிபதிகள் நிறைய. ஏங்க இதை வழக்கறிஞர்கள் சமூகம் மாதிரி வழக்கறிஞர் சமூகத்தில் என்ன கேட்டால் நூற்றுக்கு குறைஞ்சபட்சம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் இல்லை தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் இந்த நடவடிக்கையை எதிர்க்கிறார்கள். ஆனால் வெளிப்படையாக வருவதற்கு தயங்குவார்கள். இப்போ எங்கே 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 ஒரு இராணுவ ஆட்சி நடக்குது, என்ன பண்ணுவான்? இராணுவ ஆட்சியை மக்கள் எதிர்ப்பான், வெளில வருவானா? வரமாட்டான். அதே மாதிரி தான் ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லையும் அதில் பத்து நாங்கள் சொல்கிற நம்பர் இல்லைங்க, இதை மாதிரி பல மடங்கு இதெல்லாம் சரிதாங்க, கையெழுத்து போடணுமா அப்படின்றது இருக்காங்க. அதனால் இதெல்லாம் தேவையில்லைங்க, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போங்க அப்படின்றது இருக்குது. ஆனாலும் நாங்கள் வந்து நிச்சயமாக இதை எதிர்த்து குரல் கொடுப்போம் நாங்களும்.
வாஞ்சிநாதன் சார், அவர் சுவாமிநாதன் வந்து சாதிய ரீதியாக தான் தீர்ப்பு வழங்கியிருந்தா சொல்லியிருக்காருல்ல, அது மாதிரி ஏதாவது சொல்லி இருக்கா?
சார். அதாவது ஜஸ்டிஸ் சாமிநாதன் தானே சார் சொல்லலாம் அந்த மாதிரி இருக்கான்ட்டு. என்ன கேட்குறீங்க சார்? நான் என்ன கேட்குறீங்க? ஆனால் வாஞ்சிநாதன் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுதிய புகாரில் பதினான்கு புகார் சொல்றதுல ஒரு சில புகாரில் அவர் சாதி ரீதியாக செயல்பட்டார், மத ரீதியாக செயல்பட்டார் என்று அவர் சொல்றார். அப்படி நானும் கூட குற்றச்சாட்டு சாட்டிருக்கேன். எங்க பெரியார் திடல்ல ஐயா வீரமணி ஆசிரியர் அவர்கள் அவரும் இந்த குற்றச்சாட்டு சாட்டியிருக்காரு. நீதிபதி சந்துரு அவர்கள் இந்த குற்றச்சாட்டை சாட்டியிருக்காரு. இன்னும் பல ஜனநாயக சக்திகள் இந்த குற்றச்சாட்டை அவர் பேரில் சாட்டியிருக்காங்க. எனவே இது ஒன்றும் புதுசு இல்லை. நான் அதை அதை பற்றி விரிவாக சொன்னேன். இது இது மீண்டும் அதை பேசுறதுக்காக இல்லை. அதனால் அவர் தான் சொல்லணும் சார். அவர் என்ன சொல்லணும், என்ன என்ன குற்றச்சாட்டு வாஞ்சிநாதன் சொல்றாரு அப்படின்றத சொல்லணும். அதாவது தலைமை நீதிபதிக்கு அனுப்பியது இல்லாமல் வேற என்ன வச்சிருக்காரா எனக்கு தெரியாது. அவர் தானே சொல்லணும். அவர் ஒன்று அவருடைய இதை பாருங்க, ஒரே ஒரு லைன் தான்.